அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் what is agency அப்படின்ற ஒரு கான்செப்டை பார்க்க போகிறோம். இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் ஸ்பெஷல் கான்ட்ராக்டில் வருது. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான பகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, ஏஜென்சினா என்ன அப்படின்னும் போது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஆன்சருக்கு போகாமல் அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் நினைவுபடுத்துவதற்கு மிக எளிமையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதுதான் நல்ல வழியும் கூட. படிக்கிற விதத்தை நம்ம மாற்றினா மட்டும்தான் நம்ம புரிஞ்சு படிப்போம், கோர்ட்டுக்கும் இது யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். சரி, ஏஜென்சினா என்ன, முகவர் என்றால் என்ன அப்படின்னும் போது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஏஜென்சியை பார்க்காம அதற்கு முன்னாடி இருக்கிற கான்செப்டெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு மிக மிக எளிமையாக புரிய வரும். ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்குது, ஏதோ ஒரு பொருளை இது தயார் செய்யுது. ஒரு பிஸ்கெட்டுன்னு வச்சுப்போமே, ஒரு பிஸ்கெட்டை தயார் பண்ணுது. இது பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டை தயார் பண்ணுற வேலை மட்டும்தான் இதால் பார்க்க முடியும். தயார் பண்ணி தயார் பண்ணி தயார் பண்ணி எங்கே அனுப்புன்னு பார்த்தீங்கன்னா குடோனுக்கு அனுப்பிச்சிரும். அதாவது அவர்களுக்கென்று ஒரு சேமிப்பு கிடங்கு ஒன்று இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஏரியா வைஸாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்டானியா கம்பெனியோ இல்லைன்னா வேறு எதனா ஒரு கம் சன்ஃபீஸ்ட் கம்பெனியோ ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுப்போமே, அவர்களுக்கு ஏரியா வைஸில் குடோன்ஸ் இருக்கும். அந்த குடோனில் இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பண்ணிவிடுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மொதல் ஸ்டேஜ். மேனுஃபேக்சரிங் பண்ணி குடோனில் ஸ்டாக் பண்ணுறது மொதல் ஸ்டேஜ். இது இந்த இடத்துல இந்த கடைக்காரர் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அணுக கூட முடியாது இவரால். இங்கே போயிட்டு இவரால் ஒரே ஒரு பாக்கெட்டோ இல்லை பல்க் குவான்டிட்டியோ இவரால் வாங்கவே முடியாதுன்றது இந்த இடத்துல நினைவில் வச்சுக்கிங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஏஜென்சி அப்படின்ற ஒரு கான்செப்ட் ரோல் பிளே ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டாப்பிக்கை நீங்கள் முழுசாக பார்க்கும்போது கான்ட்ராக்ட் ஆக்டுடைய வேல்யூ என்னன்றது தெரியும். நான் இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கும் கான்ட்ராக்ட் எதிலும் கான்ட்ராக்ட், எல்லா இடத்துலையுமே கான்ட்ராக்ட் ஆக்ட் நிறைஞ்சு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னேன். பிறப்பது முதல் இறப்பது வரை கான்ட்ராக்ட் ஆக்ட் இருக்குது அப்படின்றதுக்கு இந்த வீடியோ ஒரு சாட்சியாக அமையும். ஃபார் எக்ஸாம்பிள், மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களா, பிறக்குது ஒரு பொருள் இந்த இடத்துல பிறக்குது. அந்த பொருளை ஒரு ஸ்டாக் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல கண்டிப்பாக இவரால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படியே கான்ட்ராக்ட் ட்ராவல் ஆகுது. ஸோ இந்த கம்பெனிக்கும் இந்த குடோனுக்கும் ஒரு கான்ட்ராக்ட் இருக்குது. நான் இவ்வளோ ஸ்டாக்கை கண்டிப்பாக நான் உனக்கு கொடுப்பேன், நீ கேட்குற பட்சத்தில் இன்னும் அதிகமாகவும் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் இருக்குது. அப்படியே கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா நகருது. எந்த இடத்துல? மெயின் ஏஜென்சி ஆஃபீஸுக்கு நகருது. இவர் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இவ்வளோ ஸ்டாக் வேணும் அப்படின்னு குடோன் கிட்ட கேட்பாரு. குடோனுக்கும் இவர்களுக்கும் ஒரு கான்ட்ராக்ட் ஏற்படுது. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது இவர் கேட்கும் பட்சத்தில் இவருக்கு கொடுக்க வேண்டிய கடமையில் இருக்காரு. மெயின் கா ஏஜென்சிக்கு பேப்பர் வைஸாக மூவ் ஆகும். குடோனில் தான் ஸ்டாக் இருக்கும். இப்போ கூட அப்படி இல்லைன்னா இவர் எதனா குடோன் வச்சிருந்தாருன்னா அந்த குடோனுக்கு இவர் கேட்கக்கூடிய ஸ்டாக் போகும். ஸோ இதற்குண்டான பேமெண்ட்டை இங்கே கட்டிடுவார், இதற்குண்டான பேமெண்ட்டை இங்கே இவங்க கட்டிடுவாங்க. ஸோ எல்லாமே ரெசிப்ரோக்கலில் ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ என்ன ஆகுது, இந்த ஸ்டாக்கு மெயின் ஏஜென்ட் ஆஃபீஸ் கிட்ட வந்துடுது. இவர்களையா இவர்களிடத்திலேயாவது இந்த கடைக்காரர் போய் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. ஓகேங்களா? ரைட். அதுதான் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கும் இவர்களுக்கும் இருக்கிற கான்ட்ராக்டு. நீ தனியாக சேல் பண்ணக்கூடாது அப்படின்றது இவர்களுக்கும் இவர்களுக்கும்ன்ற கான்ட்ராக்ட். இவர் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஏஜென்சிஸை நியமிப்பார். ஏரியா வைஸாக பார்த்தீங்கன்னா ஏஜென்சியை நி நியமிப்பார். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்த்து சவுத்து ஈஸ்ட்டுன்னு இருக்குங்களா, ஒவ்வொருத்தரும் நியமிப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரையில், திருவண்ணாமலையில், சேலத்தில், திருச்சியில் இந்த மாதிரியான எல்லா இடத்துலையும் ஏஜென்சிஸை நியமிக்கக்கூடிய கடமை, that means contract இவருக்கு இருக்குது. அந்த கான்ட்ராக்ட் அடிப்படையில் எல்லாரையும் நியமிச்சிருவார். வித் the consideration ஏதோ ஒரு அமௌண்ட்டை வாங்கிப்பாங்க கண்டிப்பாக. அப்படி வாங்குற பட்சத்தில் இப்போ இந்த ஏஜென்சிக்கும் இந்த ஏஜென்சிக்கும் ஒரு கான்ட்ராக்டு புரிதல் ஏற்படுது. அந்த கான்ட்ராக்டின் அடிப்படையில் இவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கணும். ஸோ கான்ட்ராக்டு இங்கே இருக்கிற கான்ட்ராக்டு ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி இந்த இடத்துல வந்துச்சு. ஆனால் பொருள் என்னமோ அந்த ஒரு பிஸ்கெட் மட்டும்தான், கான்செப்ட் பிஸ்கெட் சேல் பண்ணுறது மட்டும்தான். இப்போ இந்த கடைக்காரர் இந்த ஏஜென்சிஸ் கிட்ட போயிட்டு பொருளை பிஸ்கெட்டை வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாங்க முடியாது. ஏன்னா இவர்களுக்கும் இவர்களுக்கும் உண்டான கான்ட்ராக்ட் இதுதான். நீ தனி நபருக்கோ அல்லது ஒரு தனி கடைக்காரருக்கோ சேல் பண்ணக்கூடாது அப்படின்றது இவர்களுடைய கான்ட்ராக்ட். அப்படி எதனா சேல் பண்ணாங்கன்னா அது ப்ரீச் ஆஃப் கான்ட்ராக்டாக மாறிடும். அந்த இடத்துல இவங்க வழக்கிட்டு அதற்குண்டான ரெமிடியை இவங்க பெறலாம். சரி, இப்போ நிறைய ஏஜென்சிஸ் வந்துச்சு. சென்னை முழுக்க, தமிழ்நாடு முழுக்க ஏஜென்சிஸ் வந்துச்சு இப்போ. ஸோ அவங்கவுங்களோட டியூட்டி என்ன, இவர்கள்கிட்ட இருந்து சரக்கை வாங்கி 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 இவங்க வச்சுக்கிறது தான். இது வந்து ஒரு சின்ன குடோன் மாதிரி ஏஜென்சிஸ்ன்றது. இவர் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இவரே ஸ்ட்ரெயிட்டாக கடைக்காரங்கிட்ட டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை இவர் நியமிச்சுக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா தனக்காக வேலை செய்யும் நபரை நியமித்து கொள்வது தான் இந்த ஏஜென்சின்றது. கம்பெனி பார்த்தீங்கன்னா தனக்கான நபராக இந்த குடோனை நியமிக்குது. குடோன் பார்த்தீங்கன்னா தனக்கான நப் தனக்கு வேலை செய்யும் நபராக இந்த மெயின் ஏஜென்சி ஏஜென்ட்டை நியமிக்குது. இந்த மெயின் ஏஜென்ட்டு தனக்காக வேலை செய்யும் இந்த ஏஜென்சியை நியமிக்குது. இந்த ஏஜென்சிஸ் தனக்காக வேலை செய்யக்கூடிய இந்த டிஸ்ட்ரிபியூட்டரை நியமிக்குது. டிஸ்ட்ரிபியூட்டர் தனக்காக வேலை செய்யக்கூடிய அந்த கடைக்காரர்களை நியமிக்கிறாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள். இன்னும் சர்க்கிள் க்ளோஸ் ஆகலை பாருங்க. இந்த சர்க்கிள் க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக க்ளோஸ் ஆகாதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. இப்படி தான் இருக்கும். அது க்ளோஸ் ஆகுறதுனா மறுபடியும் இவர் இங்கே போகணும், அங்கே போக முடியாது, மறுபடியும் ரிட்டர்னில் தான் இவர் போய் ஆகணும். ஓகேங்களா? சரி, ஓகே, ரைட், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்படியாக பார்த்தீங்கன்னா கடைக்காரரிடம் பார்த்தீங்கன்னா பேக்கெட் பேக்கெட்டாக பிஸ்கெட் வருது. இவர் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு சேல் பண்ணுறாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட்.
இந்த டாப்பிக்கை பற்றி தான் நம்ம இதுக்கப்புறம் எலாபரேட்டாக பார்க்க போகிறோம். ஏஜென்சிஸ்னா யாரு, கம்பெனி மேனுஃபேக்சர்னா யாரு, இவர்களுக்குள்ள இருக்கிற கடமைகள், டியூட்டிகள், ரைட்ஸு, இந்த மாதிரியான விவகாரத்தை பார்த்துட்டோம்னா இந்த டாபிக் கம்ப்ளீட் ஆகிடும். செக்ஷன் ஒன் எயிட்டி டூலேருந்து டூ தேர்ட்டி எயிட் வரைக்கும் டிஃபைன் பண்ணி சொல்லுது இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட், அதாவது ஸ்பெஷல் கான்ட்ராக்ட் ஆக்டில். ஒரு கம்பெனியில் தயார் செய்யப்பட்ட அந்த பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்காரரிடம் வந்து சேர்வதற்குண்டான வழிமுறைகளை நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இந்த கடையில் அந்த பிஸ்கெட் தீர்ந்து போச்சுன்னும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இவர்கிட்ட ஸ்டாக் எடுப்பார். எவ்வளோ வேணும் உங்களுக்குன்னு. எனக்கு ஒரு நூறு பாக்கெட் வேணும், இவருக்கு ஒரு நூறு பாக்கெட் வேணும், இவருக்கு ஒரு ஐநூறு பாக்கெட் வேணும்னும் போது மொத்தமாக பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் கணக்கு எடுத்துட்டு மறுபடியும் அப்படியே ரிவர்ஸில் ட்ராவல் ஆகும். ஏஜென்சி கிட்ட போய் சொல்லுவார். ஏஜென்சி இவர்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கை வாங்கிட்டு மெயின் ஏஜென்ட் ஆஃபீஸ் கிட்ட சொல்லுவார். மெயின் ஏஜென்ட் ஆஃபீஸ் என்ன பண்ணுவார்னா குடோனில் இருக்கிற சரக்கை பர்ச்சேஸ் பண்ணுவார். இன்கேஸ் குடோனில் சரக்கு ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னா குடோனில் இருக்கிற ஸ்டாக்கிஸ்ட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கம்பெனி கிட்ட ஒரு இன்ஸ்டிஸ்ட் கொடுப்பாங்க. இன்னும் எங்களுக்கு சரக்குகள் அதிகமாக தேவைப்படுது, அதாவது விற்பனை செய்யக்கூடிய அந்த பொருள்கள் அதிகமாக தேவைப்படுது, நீங்கள் உங்களுடைய மேனுஃபேக்சரிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்க இன்க்ரீஸ் பண்ணி அதை ஃபுல்ஃபில் பண்ணி மறுபடியும் குடோனுக்கு அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரியாக தான் எல்லா இடத்துலையுமே நடக்குது. அது டூ வீலர் விற்பனையாக இருக்கட்டும், ஃபோர் வீலர் விற்பனையாக இருக்கட்டும், பெட்ரோல் விற்பனையாக இருக்கட்டும், ஒரு சின்ன பிஸ்கெட்டாக இருக்கட்டும், எல்லாமே இதன் அடிப்படையில் வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் ஆக்ட்னா என்னன்றதை தெளிவுபடுத்தும் படமாக நம்ம இதை பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், கான்ட்ராக்ட் ஆக்ட் செயல்படும் விதம், அதுக்கப்புறம் ஏஜென்சிஸ்னா என்ன, இது ரெண்டும் தெரிஞ்சிச்சுன்னா ஆன்சர்ஸ் எழுதுறது மிக மிக நேர்த்தியாக இருக்கும்ன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் ரொம்ப தெளிவான ஒரு கான்செப்ட் இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ இந்த சீன்ற கடை பார்த்தீங்கன்னா நல்ல வியாபாரம் வரக்கூடிய கடை. அதாவது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு பேக்கெட் வியாபாரம் ஆகுது. ஸோ இந்த ஒரு நபரால் இவரால் சமாளிக்க முடியல அந்த வியாபாரத்தை. அப்படின்னும் போது என்ன பண்ணுறாருன்னா இவர் ஒரு நபரை இணைச்சிக்கிறாரு. That means நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு ஸ்டாக்குக்கு எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும், எனக்கு உண்டான கான்செப்ட் நீங்கள் ஆன்லைனில் அமௌண்ட்டை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா போதுன்ற மாதிரி ஒரு ஆளை நியமிக்கிறாரு. அந்த நபர் பேர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மேலாளர்னு சொல்லுவாங்க. That means manager அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா சேல்ஸை பார்த்துப்பாரு, அதுக்கப்புறம் இன்கமிங் அவுட் கோயிங் எல்லாத்தையும் இவர் பார்த்துப்பாரு. இவர் என்ன பண்ணுவார், டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட சரக்கை எவ்வளோ வேணும்னு கேட்குறதும் இவர் தான், விற்கக்கூடிய கான்செப்டை பற்றி சொல்கிறதும் இவர் தான், இவர்கிட்ட இருந்து வரக்கூடிய பயன்களை பெறுவதும் பெற்று அந்த முதலாளிக்கு கொடுக்கக்கூடிய நபரும் இவர் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த மேனேஜர் என்பவர் ஒரு முகவராக செயல்படுகிறார். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் இவர் தான் ஏஜென்சி, that means agent, அப்படி இல்லைன்னா மேனேஜர், எது வேணாலும் வச்சுக்கிங்க. அந்த முழு கடையும் இவர் தான் நிர்ணயிக்கிறாரு. ஸோ இவரால் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் சேல் ஆகிக்கிட்டே இருக்கு. அப்படி அந்த ஒரு கான்செப்டுக்கு பேர் தான் ஏஜென்சி. இது ஒரு இல்லுஸ்ட்ரேஷனாக நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்க உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில்.
ஏ என்கின்ற நபர் பி என்கின்ற நபரை மேனேஜராக பதவி பதவி கொடுக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு ரிலேஷனை ஃப்ரேம் பண்ணி உங்களுடைய ஆன்சர்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ஃப்ரேம் பண்ணுங்கள். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் குரூப்பில் இணைச்சிட்றேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ புரிஞ்சால் மட்டும்தான் இதற்கப்புறம் வரக்கூடிய ஏஜென்சி அப்படின்ற கான்செப்ட் மிக தெளிவாக புரிய வரும். இதற்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்நாளில் மறக்கவே முடியாது. கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.